வணக்கங்க. 22/2/25 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 9 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்கிறதுங்க. 2 பல் தலையீத்து வெளார கொம்பு காங்கேயம் மயிலை கிடாரிங்க. நல்ல நெட்டுவெட்டான கிடாரிங்க. குதிரை உடம்புன்னு சொல்கிற மாதிரி நல்ல நெட்டுவெட்டாக இருக்குங்க. நிறக்காலம் பார்த்தீங்கன்னா நல்ல பால் மயிலை நிறத்தில் இருக்குங்க. மயிலை காலைக்கு இனச்சேர்க்கப்போ தான் பண்ணுச்சுங்க. இன்னும் வந்து சினை உறுதி ஆகலைங்க. தரமான வெள்ளார கொம்பு மயிலை கிடாரி, ஒரு ஜான் முகம், கொம்பு ரெண்டும் பார்த்தீங்கன்னா நாளைக்கு வச்சுருந்தீங்கனாலும் நல்ல அழகு லட்சணமான மாடாக வந்து சேருங்க. நிறை சனையானா கூட அந்த கற்காய் பெருசாக ஏறாதுங்க. ஏன்னா முன்னங்கால் முட்டி, காது உள்மடல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த முடி வந்து கருமுடி இல்லாமல் இருக்கிறனால பால் மயிலை நிறத்தில் தான் வந்து சேருங்க. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான பால் மயிலை நிறத்தில் வெள்ளார கொம்பில் மாடுகள் கன்றுகள் வந்து முதல்ல வருஷத்துக்கு ஒரு 20-30 உருப்படி விற்பனை செய்வோங்க. தற்போது வந்து வருஷத்துக்கு 1-2 கூட இந்த மாதிரியான நல்ல கொம்பு தலையில் வர்றது இல்லைங்க. இந்த தரமான மயிலை கொம்பு மயிலை கிடாரி வெளார கொம்பில் காலை இனச்சேர்க்கை பண்ணது விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 35,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பாட்டும் கூட புக் பண்ணிக்கலாமுங்க. நல்ல குதிரை உடம்புங்க, நல்ல நெட்டு நீளம்ங்க. வால் ரொம்ப சன்ன வால், நிலம் கூட்டுற மாதிரி இருக்கும். முன்னங்காலுக்கும் பின்னங்காலுக்கும் நல்ல இடைவெளி இருக்குதுங்க. கொம்புக்கு நம்ம வந்து மரச்சக்கில் ஆட்டின விளக்கெண்ணெய் போட்டிருக்கிறோங்க. கொம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் இருந்தால் அந்த வண்ணத்தை எடுத்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி விளக்கெண்ணெய் போடுறது எதுக்கு அப்படின்னா அதிகப்படியான சூரிய கதிர்கள் வந்து பார்த்திங்கன்னா கொம்பின் வழியாகவும் வந்து கிரகிக்கப்படுங்க. விளக்கெண்ணெய் போடும்போது இன்னும் அப்சார்ப்ஷன் நல்லாயிருக்கும், மாட்டுக்கு வந்து ஒரு குளிர்ச்சியை ஏற்படுத்துங்க. வெவ்வேறு இடங்கள்லேருந்து மாடுகள் பயணித்து வருது. அப்போ நம்ம இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ் அழுத்தத்தோடு இருக்கும். அதனால் கொம்புக்கு நம்ம விளக்கெண்ணெய் போடுவோம். இல்லைன்னா சுண்ணாம்பு, மஞ்சள், காவி இதை வந்து பயன்படுத்துறதுல தவறு கிடையாதுங்க. தரமான 2 பல் கிடாரி விற்பனை விலை 35,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர். குடல் புழு நீக்கம், தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டாச்சுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 6 மாதங்களான காரி காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 11,000 ரூபாய்ங்க. 6 மாதம் காரி கன்று காளை கன்று விற்பனை விலை 11,000 ரூபாய்ங்க. கன்று அதற்குண்டான பொறுப்பில் எல்லா தரமும் இருக்குதுங்க. தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க. கண் நல்ல கண்ணாக வருங்க. லோ பட்ஜெட்டு காரி கன்று வேணும்னு விரும்புகிறவங்களுக்கு இந்த கன்று திருப்தியான கன்று. விற்பனை விலை 11,000 ரூபாய்ங்க. நம்ம வந்து கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோங்க. 2 விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் நம்ம பேக் பண்ணி அனுப்புகிறோங்க. டபுள் லேயர் பேக்கிங்காக வருதுங்க. ஈரப்பதமிக்க தீவனம் வந்து 6 பொருட்கள் கலந்து வருங்க. வர தீவனம் வந்து ட்ரை தீவனம் வந்து 18 பொருட்கள் கலந்து வருங்க. நம்ம இடத்துல இருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் தீவனங்களை பொறுத்த வரைக்கும் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 6 பொருட்கள் கலந்தது 550 ரூபாய்ங்க. வர தீவனம் வந்து 18 பொருட்கள் கலந்தது 45 கிலோ பேக்கிங் 1100ங்க. உங்களுக்கு கால்நடை தீவனங்கள் தேவைப்படுதுன்னா பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு உங்களுடைய சந்தேகங்கள், விளக்கங்கள், ஆர்டர்ஸ் எல்லாத்துக்குமே அந்த நம்பரை கூப்பிட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாமுங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் மூலிமா அனுப்புகிறோங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸுங்க, ரதிமீனா பார்சல் சர்வீஸில், A1 parcel சர்வீஸில் தீவன மூட்டைகளை பார்சல் போட்டு கொடுக்குறோம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க தீவனங்களை நம்ம sivagiri cattle farm சார்பாக நம்ம கொடுக்குற இரண்டு விதமான தீவனங்களை பயன்படுத்தி பாருங்கள். மாதம் ஒரு 5000 ரூபாய்க்கு கால்நடை தீவனங்கள் நீங்கள் வாங்குறீங்கன்னா நம்மளுடைய தீவனத்தை பயன்படுத்துங்க, ஒரு 1000 ரூபா மிச்சமாகுங்க. வருஷத்துக்கு 1000 ரூபாங்கிறது வந்து மாதம் 1000 ரூபாய்ங்கும் போது வருஷத்துக்கு 12,000 ரூபா மிச்சமாகுங்க. பாலோட அளவு குறையாமல் மாடுகளுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் தீவனங்கள் வந்து இரண்டு விதமான தீவனங்களை நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு வர்றோம். கடந்த 1.5 வருடங்களாக நம்ம பகுதிகளில் நம்ம வாகனங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு முறை, அதிகபட்சம் 10 நாளுக்கு ஒரு முறை வந்து லைன் வந்து போட்டிருக்கிறோங்க. அந்தந்த பகுதிகளை கொண்டு வந்து டோர் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 10 மாதங்களான சுழி சுத்தமான, இதுவும் பார்த்தீங்கன்னா பால் மயிலை கிடாரி கண்ணுங்க. 10 மாதம் ஆகுது, சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நாளைக்கு நிறைசனை ஆனாலும் இளஞ்சனை ஆனாலும் கண்ணு போட்டாலும் ஒரே நிறக்காலில் தான் இருக்குங்க. பால் மயிலை கிடாரி கண்ணு 10 மாதம் ஆன கண்ணு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல நெட்டு வெட்டான கண்ணுங்க. இருந்த இடத்துல கொஞ்சம் பராமரிப்பு குறைவுங்க. நம்மகிட்ட வந்து இப்போ 10 நாள் ஆச்சு. வந்ததுக்கு இன்னைக்கு கண்ணு ரொம்ப நல்லா தெளிஞ்சிருச்சுங்க. வயிறு ரொம்ப தண்ணி குடிச்சிக்குது, தவிடு தண்ணி அருமையாக குடிக்குது, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை 16,000 ரூபாய்ங்க. 10 மாதமான பால் மயிலை கிடாரி கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கொம்பு 2 பயிர் கொம்புங்க. தாடை துளியோடு இறக்கம் இல்லை, வால் இறக்கம் இருக்குது. நாளைக்கு மாடானாலும் நல்லா நிமிர்ந்த மாடாக பெருங்கூட்டு உடம்புல வந்து சேருங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாம். குடல் புழு நீக்கம் பண்ணியிருக்கோங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 8 மாதம் சினை நிறைவில் இருக்கக்கூடிய ஒரு குரா குட்டை சினை மாடுங்க. மடிக்கூச்சம் கிடையாது, உடல் கூச்சம் கிடையாது. எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் தொட்டு நீவிக்கலாமுங்க. மாட்டினுடைய உரிமையாளர் கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா 2.5 2.5 5 லிட்டர் பால் சொன்னாங்க. நம்ம வந்து 2 + 2 4 லிட்டர் பால் தெளிவாக கறக்கும். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. குட்டை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப அழகான மாடுங்க. ரெட்டநாடி உடம்பு, நல்ல திமிழ் அமைப்பு, அதனுடைய உடம்புக்கு நல்ல உடம்பு அகலத்துலேயும் நல்ல குணவனத்துலேயும் தெளிவாக இருக்குதுங்க. 8 மாதம் சினை கால்நடை மருத்துவர் வச்சு உறுதி பண்ணியாச்சு. குட்டை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. கறவைத்திறன் காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறந்துக்க முடியும். குட்டை மாட்டில் குறா குட்டை விரும்புகிறவங்க, ரொம்ப அழகு லட்சணமான மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 35,000 ரூபாய்ங்க. பல் வந்து இப்போ தான் கடை பல்லுங்க. ரொம்ப நல்ல குணமுங்க மாடு. பாய்ச்சலோ மிரளியோ எதுவும் கிடையாதுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். சின்ன குழந்தைங்க கூட பிடிச்சிக்கலாம். போய் மடிகிடியெல்லாம் தொட்டு பார்க்கலாம். ரொம்ப அழகாகவும் இருக்குங்க, குணமாகவும் இருக்கும். பால் தேவையும் பூர்த்தி பண்ணும். பால் வந்து எருமை பாலாட்டம் இருக்கும் அப்படின்னு மாட்டினுடைய உரிமையாளர் சொல்லியிருக்காங்க. அதனால் நல்ல மாடு உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறவங்களும் பண்ணிக்கலாமுங்க. கன்று போட்டால் பாலுக்கு நிற்கிறதுக்குங்க, 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. நேரில் வர்றவங்க எப்போ வேணாலும் வாங்க, வெளிச்சத்தில் வாங்க, ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. மதியம் 2 மணிக்கு முன்னாடி வந்தீங்கன்னா அன்றைய பதிவு, அடுத்த நாள் போடக்கூடிய பதிவு என ஒரே இடத்துல நீங்கள் வந்து ஒரு 15லேருந்து 20 கால்நடைகளை ஒன்றா பார்த்துட்டு உங்களுக்கான சந்தேகங்கள் விளக்கங்கள்லாம் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு நீங்கள் மாடுகள் கன்றுகளுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகலாமுங்க. நம்ம ஊர்லேருந்து 100 கிலோமீட்டர் மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை அனுப்பி கொடுக்குறோம். கிலோமீட்டருக்கு 14 ரூபாய் வாடகைங்க. தோராயமாக உங்கள் ஊருக்கும் எங்கள் ஊருக்கும் ஒரு 200 கிலோமீட்டர் வருதுன்னா அப் அண்ட் டவுன் 400 வந்துடும். நம்ம ஒரு சிங்கிளுக்கு 200 கிலோமீட்டருக்கு 14 ரூபாயின்னு போட்டோம்னா 2800 ரூபா வரும். வர்ற வழியில் டோல்கேட் வழி செலவு இருந்தால் வசூலிக்கப்படும், இல்லைன்னா அதையும் தவிர்த்துட்டு உண்டான வாடகை என்னவோ அதை வாங்கிட்டு வந்துடுவாங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது 3வது ஈத்து தஞ்சாவூர் குட்டை சினை மாடுங்க. மடி கூச்சம் இல்லைங்க, உடல் கூச்சம் இல்லை, எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாமுங்க. 20 நாள் அவங்க கன்று போட. கறவைத்திறன் வந்து காலையில் 2 சாயங்காலம் 2 எதிர்பார்க்கலாம். நல்ல குணமான மாடு, நல்ல மடி சுத்தத்தோடு இருக்குது, மடிகால் சுத்தத்தோடு இருக்குதுங்க. அதே சமயம் குணத்துலேயும் இருக்குதுங்க. எல்லோரும் வாங்கணும்னு நினைக்கிறது பால் தேவைக்காக நாட்டு மாடு வளர்க்கணுன்னு தான் எல்லாத்தோட விருப்பமாகவும் இருக்குதுங்க. இதை பொறுத்த வரைக்கும் பால் குட்டை மாடுகள் வந்து மாடுகளுடைய உயரம் குறைய குறைய அந்த பாலில் இருக்கக்கூடிய புரதத்தினுடைய அளவு அதிகமாகவும் கொழுப்பினுடைய அளவு குறைவாகவும் இருக்கிறது தான் குறிப்பிடுறாங்க. ஏன்னா பால்லேயே சிறந்தது ஆட்டுப்பாலுங்க. உயரம் குறைய குறைய வந்து அந்த பாலில் புரோட்டீன் அதிகமாகவும் ஃபேட் கம்மியாக இருக்கும். அதற்கப்புறம் எல்லோரும் விரும்புகிறது வந்து புங்கனூர் குட்டையை விரும்பி கேட்குறாங்க. புங்கனூர் குட்டைங்கிறது ஒரு ஃபேன்சி ப்ரீடாக இருக்குதுங்க. சில இடங்களில் லட்சங்கள்லையும் விற்பனையாகுது, சில இடங்கள் ரொம்ப குறைவாகவும் விற்பனையாகுதுங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் சுழி சுத்தமாக இருக்கணும், நாட்டு மாடாக இருக்குது, குணமாக இருக்குது, கால் அணைக்காமல் கறந்துக்கலாம் அப்படிங்கிற மாடுகள் பால் தேவை பூர்த்தி பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம விற்பனை பண்ணுறோமுங்க. இது தஞ்சாவூர் குட்டை மாடுங்க.
ஈத்து 3ஆம் ஈத்து, சினை 9 மாதம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஒரு காலையில் 2 சாயங்காலம் 2 எதிர்பார்க்கலாம். குட்டை காளைக்கு தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 31,000 ரூபாய்ங்க. நம்ம பால் கறந்துட்டு விற்றாலும் நஷ்டம் வராதுங்க. பாலும் நல்லா தடிப்புமாக இருக்கும். குழந்தைகளுக்கு நாட்டு மாட்டு பால் கொடுக்குறதுலையும் குட்டை மாட்டு பால் கொடுக்குறது ரொம்ப சிறப்பான ஒன்று தானுங்க. உங்களுக்கு தேவை இருந்து குட்டை மாடுகள் வாங்கி வளர்க்கணும், குணமான குட்டையாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும், ஆண்கள் பெண்கள் பால் கறக்கணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு ஏற்ற திருப்தியான மாடுங்க. இது வாங்கின அன்னைக்கு எடுத்ததுங்க. இப்போ அதுக்கப்புறம் ஒரு 4-5 நாள் ஆயிடுச்சு. மாடு நல்லா தவிடு தண்ணி குடிச்சு நல்லா மேனியாக இருக்குதுங்க. நல்ல தோல் நைஸில் இருக்குது. காம்பு காம்பு நல்ல இடைவெளி, ஊசி காம்பாக பார்வைக்கு நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. விலை 31,000 ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. தலையீத்துங்க, 2 பல் மயிலை கிடாரிங்க. 8 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. 8 மாதம் நிறைவு. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. நல்ல குதிரை உடம்புல நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்பில் பயிர் கொம்பில் வாழ இறக்கத்தோடு இருக்கக்கூடிய தரமான மயிலை கிடாரிங்க. 2 பல்லு 8 மாத சினை மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. நல்ல உடல் அமைப்பில் நல்ல திமிழ் அமைப்பில் சாட்டை வராட்டு இருக்கிற தரமான ஒரு கிடாரிங்க. ஒரு கிடாரி இருந்தாலும் நல்ல அச்சில் வார்த்தை மாதிரி இருக்கணும், நல்ல அழகு லட்சணமாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி இருக்கணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. காங்கைங்கன்று போடும், 4 காம்பில் பால் வருங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பிடிச்சிக்கலாமுங்க. இந்த தரமான கிடாரினுடைய விலை மற்ற விவரங்களை பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு செக் பண்ணி வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 6 பல்லுங்க, செவலை இனவிருத்தி காளைங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் கிடையாதுங்க. வால் நல்லா சன்ன வாலில் நிலம் கூட்டுற மாதிரி இருக்குதுங்க. பாய்ச்சல் இல்லை, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். காங்கேயத்தில் செவலக்காளை உங்களுடைய வீட்டு தேவை மாடுகளுக்கு, காங்கை மாடுகள் இனச்சேர்க்கை பண்ணுறதுக்கு, நல்ல மாடுகள் தாண்டுற மாதிரி நல்ல ஸ்பீடாக தெளிவான காளை வேணும்னா இந்த காளையை நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 55,000 ரூபாய்ங்க.
6 பல்லுங்க, செவலை காளை, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை 55,000 ரூபாய்ங்க. ஒற்றை கயிற்றுல பிடிச்சிக்கலாம், 2 கயிறு வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். மாடுகள் மிதிக்கிறதுல எந்த தொந்தரவும் இல்லைங்க. அருமையாக மாடு தாண்டுது, சுழி சுத்தமாக இருக்குது, குணவனமாக இருக்குதுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். நல்ல திமிழ் அமைப்பு, உடல் மட்டும் கொஞ்சம் வாடல், அது வந்து நம்ம பருத்தி கொட்டை வச்சுட்ருக்கிறோமுங்க. ஒரு 3 மாதத்தில் காலை பார்வைக்கு இன்னும் நல்ல தெளிவான காளையாக வந்து சேர்ந்துடும். நல்ல முகக்கூறில் உடல் கூறில் தெளிவாக வேணும்னா வாங்கி வளர்க்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாவது ஈத்து மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறந்துருக்காங்க. இன்னும் கன்று ஈனுவதற்கு 20 நாள் டைம் இருக்குதுங்க. நல்ல உடல் அமைப்புங்க. குதிரை உடம்புன்னு சொல்கிற மாதிரி நல்ல திமிலேற்றமான மாடுங்க. நல்ல கொம்புதலை. காங்கேய மாடு நல்ல அழகு லட்சணமாக இளம் பொருளாக வேணும்னு நினைக்கிறவங்க இதை தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறனாலும் பண்ணிக்கலாமுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்து, சினை 9 மாதம், கன்று ஈனுவதற்கு 20 நாள் கால அவகாசம். காளை மயில காளை, கறவைக்கு கால் அணைக்கணும். தலையீத்தில் ரெண்டு ரெண்டு கறந்துருக்காங்க. இனி ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. இந்த மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 52,000 ரூபாய்ங்க. நல்ல திமிழ் அமைப்போடவும் உடல் அமைப்போடவும் நல்ல மடிகால் சுத்தத்துலேயும் நல்ல தெளிவான மாடு வேணும்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கிட்டால் போதும். முழு தொகை கட்ட வேண்டியது இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 52,000 ரூபாய். காங்கேயங்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது, பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. தெளிவான கிடாரிங்க. நல்ல கொம்பு தலையில் பல் இப்போ தான் 6 பல்ல இருந்து கடைப்பல் வந்து சேருதுங்க. நேரில் வர்றவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து பர்கூர் மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்கூர் காளை இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. இன்னும் சினை உறுதியாகலைங்க. குணத்தில் ரொம்ப நல்ல மாடுங்க. அதே சமயம் கறவையும் வந்து சேர்ந்துருக்குங்க மாட்டில். தெளிவான பர்கூர் மாடுங்க. லோக்கல்லேயே இருந்ததுங்க. ஒரு ஈத்து முழுமையாக கறந்துட்டாங்க. இதனுடைய கன்று வந்து காலக்கண்ணு நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காலக்கண்ணுங்க. ஈன்னா மூணாவது ஈத்துங்க. ரெண்டாவது ஈத்து காலக்கண்ணு நம்ம கொடுத்தாச்சு. மாடு மட்டும் விற்பனைக்காக இருக்குதுங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம். பாலும் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு ஒரு 1.5 1 அந்த மாதிரி கறக்கக்கூடிய மாடுங்க. கொஞ்சம் பராமரிப்பு குறைவாக இருந்ததுனால தான் மாடு வந்து இப்போ நம்மகிட்ட வந்து ஒரு 3-4 நாள் ஆச்சுங்க. வந்து நல்லா தேறிக்குச்சுங்க. சந்தை மதிப்பில் ஒரு மாடு வேணும், பர்கூர் மாடு, நாட்டு மாடு காப்பாற்றணும், வளர்ப்புக்கு காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 14,000 ரூபாய்ங்க. நல்ல தெளிவான பர்கூர் மாடுங்க. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கும். பர்கூர் மாடு கறவை திறனோட நல்ல மாடாக வேணும், லோ பட்ஜெட்டில் வேணும், ஒரு கன்றுக்குட்டி ரேட்டில் ஒரு மாடு வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு பண்ணலாமுங்க. பாய்ச்சல் இல்லைங்க, மிரளி இல்லைங்க. பர்கூர் காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. சினை இன்னும் வந்து உறுதியாகலை. ஆனால் வந்து மாடு வாடலாக இருக்கிறனால சினை நின்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இதே சினை உறுதியாக இருந்தால் பர்கூர் கன்று போடுறதுக்குங்க, 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு நம்ம உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. தெளிவான மாடு, நல்ல குணம், யார் வேணாலும் பிடிச்சிக்கிற தரத்தில் இருக்குதுங்க. விற்பனை விலை 14,000 ரூபாய் மட்டுங்க. மறக்காமல் நம்ம சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.